தூத்துக்குடி முத்துகிருஷ்ணாபுரத்தில் முதல்வர் மருந்தகத்தை பெண் கவுன்சிலர்கள் திறந்து வைத்து விற்பனையை துவக்கி வைத்தனர். தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் 1000 இடங்களில் முதல்வர் மருந்தகம் அமைக்க இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு முதல்வர் மருந்தகங்கள் அமைக்க அனுமதி வழங்கப்பட்டது. அதன்படி தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் 11 முதல்வர் மருந்தகங்களும், தனியார் தொழில் முனைவோர் மூலம் 9 மருந்தகங்களும் என ஆக மொத்தம் 20 மருந்தகங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சென்னையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதல்வர் மருந்தகத்தை திறந்து வைத்து திட்டத்தை துவக்கி வைத்தார். தொடர்ந்து மாவட்டங்கள் தோறும் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்பட்டது. அதன்படி தூத்துக்குடி மாநகராட்சி 10வது வார்டுக்குட்பட்ட முத்துகிருஷ்ணாபுரத்தில் மக்கள் மருந்தகத்தை மாமன்ற உறுப்பினர்கள் சுதா, பத்மாவதி, சுப்புலட்சுமி ஆகியோர் தலைமை வகித்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் சுந்தர், ஜான்சன், சிவராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் வட்டச் செயலாளர் சேகர் மற்றும் மனோஜ், வெங்கடேஷ், முருகன் மற்றும் பலர் உடனிருந்தனர். முதல்வர் மருந்தகத்தில் சர்ஜிக்கல், நியூரோ பிராண்ட் மருந்துகள், சித்தா, ஆயுர்வேதம், யுனானி மருந்துகள் 20 முதல் 90% வரை தள்ளுபடி விலையில் பொதுமக்கள் வாங்கி பயன்பெறலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.